சென்னை பெருநகர காவல் சென்னை பெருநகர காவல் கூடுதல் ஆணையாளர் தலைமையிடம் திரு விஜேந்திர பிதாரி ஐ பி எஸ் அவர்கள் முதல் எட்டு ஆறு தினங்களில் பிறந்த நாள் காணும் முப்பத்தி ஏழு காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களை இன்று இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேரில் அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு ஏ அருண் ஐ பி எஸ் அவர்களின் வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்த நாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு நினைவு பரிசையும் சென்னை பெருநகர காவல் ஆணையர் சார்பாக காவல் ஆலயத்துக்கு கூடுதலான தலைமையிடமாக மக்கள் வழங்கி சிறப்பித்தார்கள் இத்துடன் அவர்களுக்கு இடுப்பு அளிப்பதுடன் காவல் சென்னை பெருநகர காவல் ஆளுநர்கள் சார்பாக வாழ்த்துச் செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது காவல் ஆணையர் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆளுநர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து காவல் ஆணையர்களுக்கும் கூடுதல் ஆணையர் தலைமையிடவர்களுக்கும் தங்களது நன்றியினை தெரிவித்தனர்